K G A Azhagar brothers சார்பாக வாரணாசி ஐயனார் கோவில் காளை தற்சமயம் களம் அவிழ்க்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையை கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு
உள்ளூர் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த கைது கட்டுக்காரர் அடுத்த வருஷம் பொங்க வைக்கணுமா வேணாமா? இது என்ன வெளி வரட்டா?
சீட்டியுடைய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்கம் மருந்து
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? தம்பி ஒரு நிமிஷம் தம்பி, அதுல ஒன்பது பேர் ஆறுனா ஆறுங்க, அப்படியே வெளியே விடுங்க. பத்து பதினொரு பேர்லாம் நிக்க கூடாது. ஐயா ஐயா பெரியவரே வாங்க, சின்ன பையன்களே சின்ன சிறுசு விளையாடுறாங்கன்னா நம்மளுக்கும் புரியா? வாங்க, உங்களுக்கு ஒரு மாடு வச்சிருக்கேன், வாங்க. அங்கிட்டு ஒன்பது பேர் மட்டும் உள்ள நிக்கிறேன். மூணு ஆறு ஒன்பது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
வழித்துறை கேஜிஎஃப் சுனாமியாரின் வாரணாசி ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு
உள்ளூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர வரலாறு படைக்க போவது ஒரு வேங்கையா?
நாளைய வரலாறு ஒன்பது காளையர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான்
வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
வாரணாசி ஐயனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் உள்ளூர் வீரர்கள் பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு ஆடுகின்றோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காக்கூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடித்தார் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சீக்கிரம் நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை இலை நாட்டிட முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள் வெட்டி மந்தை கற்பன சுவாமி கோவில் காளையை உடனடியாக வாடிவாசலில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
காலையும் சிறந்த காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அனுபாண்டி சோனைசாமி குழு வீரர்கள்
உடனடியாக மைதானத்தில் வாங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சேதுபதியார் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு வேலை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சீக்கிரம் நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை இலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெற்றிகரமான பரிசுகளை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் சுனாமி சேதுபதியாரின் வாரணாசி ஐயனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. அந்த காலை அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு காக்கூர் உள்ளூர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினத்திலே மிக சிறந்த முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை சுனாமியாரின் வாரணாசி ஐயனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
உள்ளூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் வரலாறு படைக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தம் கூட இருக்கின்ற வீரர்களா சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தம் சீட்டி அடியுங்க.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதியாரின் வாரணாசி ஐயனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்குவோம் என உள்ளூர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் காக்கூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? கட்டுத்தரையின் பசுவின் ஏக்க குரலால் வீரியம் தான் குறைந்தாலும்
சபரி சபரி அண்ணே, மாட்டுக்காரர் வந்தீங்கன்னா வெற்றி பண்ணுங்க. விழா கமிட்டி எப்ப போடுறாலும் அப்பத்தே மாடு. அப்புறம் வந்துகிட்டு தயவு செய்து என்ன பதியல பதியெல்லாம் இருக்கக்கூடாது. வந்து பதிஞ்சிருக்கா. மாடு வந்துருச்சான்னு கேட்க அறிவிச்சு மாடு இந்த மாடு எவ்வளவு நேரம் ஆகும்? அண்ணே, அடுத்து அண்ணே முதல் சுற்று தூவல் சபரி அவரது காலை கொண்டாங்க. எம் ஆர் சபரி முதல் சுற்று நிகழ்ச்சியில் தூவல் எம் ஆர் சபரி அவரது காலையில் வாடிவாசல் கொண்டாங்க.
அந்த காலை எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையோடு ஜே கே ஆர் கண்ணைக்குழு மேலவளம் பாரதி நண்பர்கள் சார்பாக M M K boys P V K நண்பர்கள் உள்ள வந்திருக்கப்ப
அண்ணே, முதல் சுற்று ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் ஆப்பநாடு தூவல் எம் ஆர் சபரி அவரது காலையை வாடிவாசல் உள்ளே கொண்டு வாங்க. சீக்கிரம் கொண்டு வாங்க, மாட்டை சீக்கிரம் கொண்டு வாங்க. டீம் ரெடியாகி சீக்கிரம் வாங்க. வாடிவாசல் அறுபத்தி ஒண்ணு வாடிவாசல் வந்துருங்க. நடந்து முடிந்த சுற்றில் ஸ்ரீ சுனாமி சேதுபதியாரின் ஸ்ரீ வாரணாசி ஐயனார் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. நடந்து முடிந்த சுற்றில் ஸ்ரீ வாரணாசி ஐயனார் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தூவல் சபரி மாட கொண்டாங்க உள்ள.